இது இப்போ ஐஎஸ்ஆர்ஓ சேர்மன் போஸ்ட்டு வந்து ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி தந்திருக்காங்க ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் ஒரு பொர்ஷனாக இருக்கும் நான் வந்து இந்த ஐஎஸ்ஆர்ஓ ஜாயின் பண்ணி நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஜாயின் பண்ணேன் இந்த எல்பிஎஸ்சியில் ஏழு வருஷம் மட்டும் டேரக்டராக இருந்துட்டுருக்கேன் நேற்றைக்கு தான் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க சேர்மன் ஐஎஸ்ஆர்ஓ செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ் சேர்மன் ஸ்பேஸ் கமிஷன் இந்த மாதிரி மூணு பொசிஷன் மூணு போஸ்ட்டை சார்ந்த ஒரு பதவியாகும் இது நாம் நான் வந்து சொந்த ஊர் பார்த்திங்க சொந்த ஊர் வந்து நாகர்கோவில் எங்களுடைய ஒரு கிராமத்தில் ஆகும் சொந்த ஊர் எங்கள் அப்பா வந்து பெருமாள் அம்மா வந்து தங்கம்மாள் அப்பா வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் மேனாக இருந்தாங்க நாங்கள் படித்ததெல்லாம் இந்த தமிழ் மீடியத்தில் கிராமத்தில் கீழக்காட்டுலன்னு ஒரு ஸ்கூலில் தான் நான் தமிழ் மீடியத்தில் தான் ப படித்தது அதுக்கப்புறம் அங்கேருந்து படித்து டிப்ளமா படித்து ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஏஎம்ஐஇ எம்டெக் எம்டெக் அண்ட் பிஹெச்டி ஐஐடி கரக்பூரில் படிச்சிருக்கேன் எம்டெக் அண்ட் பிஹெச்டி கிரேஜினிக் ராக்கெட் தொழில்நுட்பத்தில் அது நான் படித்தது பிறகு ஐஎஸ்ஆர்வில் வந்து நிறையா இடங்களில் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு வந்து கடவுளுடைய ஒரு அனுகிரகம் கிடைச்சது ஒரு கான்ட்ரிபியூஷன் பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அடுத்த நாடுகள் தர மறுத்த க்ரையோஜினிக் ராக்கெட் என்ஜின் டெவலப்மெண்ட் அது வந்து அதில் வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக வேலை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது நான் ப்ராஜெக்ட் டேரக்டராக இருந்தபோது அப்போ வந்து மார்த்தரிக்குள்ள க்ரயோஜினிக் ராக்கெட் என்ஜின் சக்ஸஸாக வந்து போனது அதில் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் மூணு வேர்ல்ட் ரெக்கார்டும் நாங்கள் பண்ணிருக்கோம் மினிமம் டைம் என்ஜின் செய்ததில் டெவலப் பண்ணல இருந்து ஃபிளைட் அனுப்புனதுல வேர்ல்ட் ரெக்கார்டு நம்ம செய்ய அதே மாதிரி ஸ்டேஜ் லெவல் டெஸ்ட்னு சொல்லுவோம் மகேந்திர செய்வோம் அந்த டெஸ்ட் செய்தலையும் குறைஞ்ச நேரத்தில் செய்து உலக சாதனைகள் செய்திருக்கோம் அடுத்தது சந்திரயான் ரெண்டு வந்து வந்து கடைசோட நல்லா போச்சு கடைசியில் வந்து சக்ஸஸ் ஆகலை ஹார்ட் லேண்டர் ஆயிடுச்சு அந்த ஹார்ட் லேண்டை லேண்டிங்கு என்ன ரீசன் என்னதெல்லாம் சந்திரயான் மூனுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுன்ட்டு ஒரு தேசிய அளவிலான ஒரு குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவில் என்ன தலைவராக அமைச்சிருந்தாங்க அந்த குழு வந்து கிட்டத்தட்ட மூத்துக்கு மேலே உள்ள பரிந்துரைகளை செய்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் சந்திரயான் மூணு வெற்றிகரமாக வந்து தரையிறங்கி உலகத்தில் நிலாவின் தென் துருவத்தில் தலைய தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமை நம்மளுக்கு கிடச்சது இப்போ வந்து இந்த எல்லா ராக்கெட்டும் பிஎஸ்எல்வி ஜிஎஸ்எல்வி மார்க்ரி இந்த மாதிரி எல்லா ராக்கெட் ஃப்யூச்சரில் செய்யக்கூடிய ராக்கெட் எல்லாத்தையும் சேர்ந்து அதை ஸ்பேஸ் டிரான்ஸ்போர்ட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம் அதுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் சேர்மனாகவும் என்ன நான் இப்போ ஒர்க் இருக்கேன் மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த ஆட்களை கொண்டு போடிய அந்த அந்த மிஷன் வெகன்யான் மிஷனுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் போர்டு தேசிய அளவிலான ஒரு சர்டிஃபிகேஷன் போர்டு உண்டு அதுக்கும் நான் இப்போ தலைவராட்டு பண்ணிச்சிட்டு இருக்கேன் இப்போ நம்மளுக்கு ஃபியூச்சர்ல வந்து நிறைய ப்ரோக்ராம் இருக்கு ஆட்களை வெற்றிகரமாக கொண்டு போயிட்டு திரிப்படைய ப்ரோக்ராம் மற்றபடி இந்த நாளைக்கு ஒரு ஸ்பேடக்ஸ் அனுப்பிட்டு ரெண்டு செயற்கை கோள்களை இணைச்சி பிரிச்சு இந்த மாதிரி செய்ய ஒரு சோதனை ஸ்பீடக்ஸ் டாக்டிங் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவோம் ஏன்னா இது எதுக்கு வேணாக்கி நம்ம ஃபியூச்சர்ல ஸ்பேஸ் ஸ்டேஷன் செய்யறதுக்கோ பெரிய பெரிய ஆப்ஜெக்ட் கொண்டு போகிறதுக்கோ சிங்கிள் ராக்கெட்டில் கொண்டு போக முடியாது மல்டிபிளாக கொண்டு போய் தான் அதை இணைக்கணும் அந்த இதுக்குள்ள இதுக்கெல்லாம் உதவும் அது மாதிரி சந்திரயான் நாலு மிஷன் வந்து தரையிறங்கி நம்ம சாம்பிள் கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம் அதுவும் இந்த சந்திரயான் மூணு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோகிராம் இடையிலுள்ள செயற்கைக்கோள் இது ஒன்பதாயிரத்து இருநூறு கிலோ இடையிலுள்ள செயற்கைக்கோள் அதை ரெண்டு மாடியுலா கொண்டு போய் அசம்பிள் பண்ணி இது பண்ண போகிறோம் அப்படிப்பட்ட எக்ஸ்பெரிமெண்ட்டுகள்லாம் அந்த இது யூஸ் ஆகும் நிறைய ப்ரோக்ராம் ஐஎஸ்ஆர்ல பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் இருக்குது எல்லா ப்ரோக்ராமையும் நம்ம மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு வந்து உதவியாட்டிருந்து அவங்களுடைய வாழ்க்கை தரமும் அவங்களுடைய ஹெல்த்து இந்த மாதிரியெல்லாம் உயர்த்ததுக்குள்ள ஒரு ஆகும் இதில் ஒரு பணிபுரிவதற்கு அதுவும் இஸ்ரோ சேரம நாட்டு பணி புரிவதற்கு இப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு நம்மளுடைய பிரதம மந்திரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டும் இல்லாமல் நான் அந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு படிச்சிருந்த ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்தில் காலேஜில் எல்லாம் படிச்சிருந்த ஆசிரியர்கள் எனக்கு முன்னாடி எனக்கு மேலே உள்ள அதிகாரிகள் என்னுடைய குடும்பத்தார் எங்கள் அப்பா அம்மா மனைவி மக்கள் எல்லோரும் தான் இதுக்கு காரணம் மற்றபடி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதுக்கு காரணம் மற்றபடி இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புகிறேன் கண்டிப்பாக இந்திய விண்வெளித்துறையில் எல்லாருமே நல்லா வேலை செய்து இந்த நமது நமது நாட்டுக்கு நாட்டை வளர்ந்த ஒரு நாடாக மாற்றுவதற்கு வேண்டி என்னென்ன முயற்சிகள் பிரதம மந்திரி எடுக்கிறார்களோ எல்லா முயற்சிகளுக்கும் இந்திய விண்வெளித்துறை கூட இருந்து செயல்பட உள்ளது என்ற செய்தியையும் உங்களுக்கு கூறி இந்த நேரத்தில் என்னை வாழ்த்திய உங்களுக்கும் என்னுடைய நன்றியை பணிவாக கோரி கூறிக்கொள்கின்றேன்